வணக்கம், நான் உங்கள் கார்த்தி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு உடையார்பாளையம் சந்தைக்கு வந்திருக்கோம். உடையார்பாளையம் ஆட்டு சந்தைக்கு வந்திருக்கோம். ஏற்கனவே மீன் சுருட்டி சந்தைக்கு போனோம். இன்னைக்கு உடையார்பாளையம் சந்தைக்கு வந்திருக்கோம். உடையார்பாளையம் சந்தையில் ஆடு ஃபேமஸ்ஸு. அந்த ஆடை எல்லாத்தையும் நம்ம இன்னைக்கு நேரடியாக பார்க்குறோம். உங்களுக்கு ஆடு வளர்ப்பு எப்படி, ஆடு வளர்ப்பு மூலியமா லாபம் கிடைக்குமா, ஆட்டுக்கு என்ன தீவனம் கொடுக்கும் அப்படின்றத நம்ம எல்லாரும் விவசாயிட்டும் நேரடியாகவே கேட்டு எவ்வளோ விலை போகுது, கெடா எவ்வளோ போகுது, பொட்டை எவ்வளோ போகுது அப்படின்றத. என்ன ரேட்லாம் சொல்றீங்க? ஆ ஏழு ரூபா. பத்து, அது பத்து ரூபா, இது ஏழு ரூபா. இது கெடா குட்டியா? ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியா? சரி சரி. என்ன ஊர்ல இருந்து வரீங்க? இங்க நல்ல கொடியாடுலாம் நிறைய வரும். ஓகே. உங்க ஆடு என்ன ரேட்னு சொல்றீங்க?
பன்னெண்டு ரூபா சொல்லுதுண்ணா. ஆமாண்ணா.
என்னென்ன கொடுக்கலாண்ணே?
பத்து ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுக்குறதுண்ணா. ஆமாண்ணா.
சென்னையா இருக்குமாண்ணே?
செனலாம் இல்லைண்ணா, குட்டிண்ணா. குட்டி தான், செனலாம் இல்லை.
அதிகபட்சமா இருக்குமா இல்ல கரெக்டா இருக்குமா?
எதுண்ணா? கொடியாட்டு குட்டிண்ணா.
கொடியாட்டு குட்டி செனையாண்ணே? செனையா? ஆ வாங்கிறீங்களா? என்ன ரேட்டுக்கு வாங்கிறீங்க? அது பத்தாயிரத்துக்கு வாங்கியாச்சு, இதை கேட்டுட்டு இருக்கீங்க. ஆ என்ன ரேட்லாம் கொடுக்கலாம்? என்ன என்ன ரேட்டுக்கு நான் கொடுக்கலாம்? ஆமா, எவ்வளவு? பத்து ரூபா. ஆ உங்களுது இல்லையா? பத்தாயிரம் சொல்றீங்க. என்னென்ன ஆகும்? ஆடை என்ன ரேட்டுன்னு கொடுக்கலாம்?
இருபத்தி ரெண்டாயிரம் அண்ணா. இருபத்தி ரெண்டாயிரம் அண்ணா.
என்ன என்ன ரேட்னா கொடுக்கலாண்ணா?
இருபத்தி ரெண்டாயிரம் வந்தா கொடுக்கலாம்.
இருபத்தி ரெண்டாயிரம். சரிண்ணா, சரி.
ஆ சரிங்கண்ணா. நம்ம எட்டு மணி நாளும் வந்துடுவோம். சந்தையில் இருக்குண்ணா. ஆ எட்டு ஆமாம் சார், எத்தனை மணி கேளுங்க.
எவ்வளோ இருக்குண்ணா வாங்கிருக்கீங்க?
எட்டு இரநூறு. இரநூறு.
ஒன்பதாயிரம் சொன்னாங்க, எட்டு இரநூறுன்னு வாங்கியிருக்கோம். ஒன்பதாயிரம் சொன்னாங்க, எட்டு இரநூறுன்னு வாங்கியிருக்கோம். எட்டு இரநூறு. வேலை வளர்க்குறது தான் போகிறோம்.
எத்தனை கிலோ?
பதினஞ்சு கிலோ வரும்.
யூடியூப் சேனல் இதை பிடிங்கண்ணா. இங்க பாருங்க, பல்ல எப்படி பிடிச்சி பாட்டுறதுன்னு காட்டுங்கண்ணா. பல்ல எப்படி பிடிச்சி காட்டு, பல்லு பல்ல.
பல்லுலாம் படாதண்ணா.
எவ்வளோ பைக்கை பாருங்க, எவ்வளோ பைக்கு. நாலு மணி அதுலேருந்து ஒரு ஏழரை மணி வரைக்கும் தான் சந்தை ஒரு சுறுசுறுப்பாக இருக்கு. நாலு மணியிலேருந்து எட்டு மணி வரைக்கும் தான் சந்தை. சந்தைக்கு காலையில் நம்ம வீட்டில் ஏழு மணிக்கு கிளம்பி வந்து ஒம்பது மணிக்கு இங்கே வந்து பார்த்தா சந்தை இருக்காது. சந்தையை வந்து காலையில் கிளம்புறோமோ இல்லையோ, நாலு மணிக்கெல்லாம் சந்தைக்கு அங்கே வீட்டில் கிளம்புனாதான் ஒரு அஞ்சு மணிக்காச்சும் நம்ம இங்கே சந்தைக்கு வரலாம். இன்னைக்கு நம்ம சந்தையில் உள்ள எல்லா விவரமும் பார்த்தோம். வர வழியில் காங்கேயம் காங்கேயம் தானேங்க.